இதை பாருங்கம்மா, குச்சி கிழங்குன்னு ஒன்றும் பெருசாக விஷயம் இல்லை. பாயிண்ட் போட்டால் இருபத்தி ரெண்டு பாயிண்ட் தான் வருது. நல்ல கிழங்கு இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் போயிட்டு இருக்கு. அதுவும் இந்த மாதிரி ஒரு ஏக்கராவுக்கெல்லாம் ஆளுகளை கூட்டிட்டு வந்து பிடுங்குறது பெரிய விஷயம். எப்படியாவது ஆளுக்கு கையால் பிடிச்சி கெஞ்சியாவது வந்து இந்த ஒரு ஏக்கராவை பிடுங்கிட்டு போயிடுற. என்ன சொல்றீங்க?
சரி, எவ்வளவுனா பிடிங்கிக்குவீங்க?
பாயிண்ட் வேறு கம்மியாக வருது. சரி விடுங்க, நல்ல கிழங்கு ரேட்டே கொடுத்துக்கிறேன். ஐயாயிரம் ரூபா ஒரே ரேட்டு. என்ன சொல்றீங்க?
முட்டுக்குழியே தொண்ணூறாயிரம் ஆயிட்டுதுங்க. இப்போ நீங்கள் ஐயாயிரத்து கேட்குறீங்க.
நான் என்னம்மா பண்றது? இந்த மாதிரி பாயிண்ட் வராத கிழங்கெல்லாம் இந்த ரேட்டுக்கு யாருமே வாங்க மாட்டாங்க. நான் மட்டும்தான் வாங்குறேன்.
இதுக்கு முன்னே வந்தையே மூவாயிரம் நாலாயிரத்துக்கு தான் கேட்டாங்களுங்க. ஏதோ நீங்களாவது வந்து ஐயாயிரத்துக்கு கேட்குறீங்க. சரி பிடிங்கிக்குங்க, அஞ்சு ரூபாய்க்கே பிடிங்கிக்குங்க.
என்ன பண்றதுங்கம்மா, விவசாயி கூட்டம் உங்களை எல்லாம் பார்த்தா எங்களுக்கும் பாவமாக தான் இருக்கு. அப்புறம் என்ன பண்றது? அது நான் கை காசு போட்டு ஒன்றும் பண்ண முடியாதுல்லம்மா. அப்புறம் டன்னுக்கு ஆயிரம் ரூபா கமிஷன் எடுத்துக்குவோம். அது எல்லா பக்கம் நடக்கிறதா உங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்கு. வருஷம் வருஷம் புடுங்கிட்டு இருக்கிறீங்கல்ல.
டன்னுக்கு ஆயிரம் ரூபாய் கமிஷனுங்களா? சரி, எல்லாம் கொடுத்து நானும் கொடுக்குறேனுங்க.
ஒரு உண்மையை சொல்லிட்டாங்கம்மா. இப்போ கிழக்கும்னா நின்றுக்கிட்டு இதில் எனக்கு எவ்வளவு கிடைச்சிருன்னு நினைக்கிறீங்க? ஒரு இருபது டன் வந்துன்னா கூட ஆள் கூலி, லாரி வாடகை, அவங்க சாப்பாடு செலவு, போக்குவரத்து செலவு எல்லாம் கணக்கு போட்டாலே எனக்கு பதினெட்டாயிரம் ரூபா காலி ஆயிரு. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதனாலதான் இந்த மாதிரி ஒரு ஏக்கராவுக்கெல்லாம் யாரும் வந்து குச்சி பிடுங்குறது இல்லை. நீங்க தெரிஞ்சவங்களா போயிட்டீங்க, அதனாலதான் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறேன். ஆ சரிங்கம்மா, இன்னைக்கு தண்ணி கட்டிடுங்க, நாளான்னைக்கு ஆளுகள் விட்டு பிடிங்கிடுறேன். என்னம்மா இது காட்டுக்குள்ள இத்தனை பில்லு கிடக்குது? ஐயோ, இதுக்கு ஆளுகளே வரமாட்டாங்களே. சரி, கொத்துக்காரன் வந்தானே ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்பேன். ஏன்னா பில்லுக்களை யாரும் பிடுங்க மாட்டாங்க. நீங்க ஒரு ஆறாயிரம் ரூபா கொடுத்துறோம்னு சொல்லிருங்க. நான் சொல்லிக்கிறேன் அவனுக்கிட்ட. என்ன பண்றது, இப்ப புடுங்குறக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குது. இந்திக்காரனே இந்த பண்ணாட்டு பண்ணிட்டு இருக்கிறேங்க வந்து. சரி, நீங்க தண்ணி கட்டிருங்க, நான் அன்னைக்கு வந்து பிடிக்கிறேன்.
நான் அந்த காட்டுக்கு விலை கேட்கறதுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஆளுங்க மூணு பேரை புரோக்கர் மாதிரி போய் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுக்குன்னு கிழங்க கேட்க சொல்லு, புரியுதா?
உங்களையெல்லாம் குழந்தைய வளர்த்துறப்ப வளர்த்தினேன், கடைசியில் நஷ்டத்தை கொண்டாந்து விட்டீங்க.
ஏப்பா லாரி டிரைவரா, லாரியில எம்டி எடை போட போறதுக்கு முன்னாடி டேங்க் ஃபுல்லா டீசல் அடிச்சுக்க. அது இல்லாம இந்த ஸ்டெப்னி, ஜாக்கி, லொட்டு, லொஸ்கு எல்லாத்தையுமே வண்டியில் ஏத்திக்க. ஸ்டெப்னி ஃபுல்லா காத்தடிச்சுக்க. ரெண்டு மூணு கூட தண்ணியை லாரிக்கு முன்னாடி வச்சுக்க. அப்புறம் ஒரு பத்து கிலோ வர்ற ஆங்கில் ஒரு பதினஞ்சு ஆங்கில் வாங்கி கொடுத்துருக்கும் பார்த்தியா, லாரி பொட்டி கட்டியில் சரி ஒரு மாதிரி எம்டி எடை போடுற போறதுக்கு முன்னாடி அந்த ஆங்கிலையில உள்ள செருவி போய் எம்டி எடை போட்டுருங்க. எம்டி எடை போட்டு வந்த உடனே எல்லாத்தையும் எடுத்துருங்க, புரியுதா? அதுக்கப்புறம் காட்டுக்குள்ள குச்சி ஏத்தப்போ. ஆ இந்தாங்கம்மா பணம். மொத்தம் உங்களுக்கு வந்து இருபது டன்னு வந்ததுங்கம்மா. மண்ணுக்கு டன்னுக்கு ஐம்பது கிலோ கழிச்சுக்கோ, பத்தொம்போது டன்னு, மொத்தம் தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்கம்மா. அப்புறம் என்னோட கமிஷன் இருபது டன்னுக்கு இருபதாயிரம் ரூபா. அப்புறம் இந்த பில்லுக்கால் புடுங்குறதுக்கு ஆறாயிரம் ரூபாய் பேசி விட்டு பாத்தீங்களா, ஆறாயிரம் ரூபாய் வாங்கவே பண்ணிட்டானுங்க. கெஞ்சி கூத்தாடி ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் சேர்த்து ஏழாயிரம் ரூபாயா கையில் கொடுத்துட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டிரைவர் பேட்டை ஆயிரம், அப்புறம் இந்த வந்தவங்களுக்கு சாப்பாடு செலவு ஆயிரம், அப்புறம் இந்த எடை போட்டோம் பாத்தீங்களா அங்க ஐநூறு, எல்லாம் கழிச்சது போக அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதுல இருக்குங்கம்மா. சந்தோஷம் தாங்க.
எப்படிப்பா சந்தோஷப்படுறது?
இப்போ முட்டு வலி வந்து தொண்ணூறாயிரம் ஆயிருக்குது, இது அறுபத்தையாயிரம் ரூபா ஆயிருக்குது. எப்படி சந்தோஷப்படுறது?
என்னங்கம்மா பண்றது? நானும் காட்டி தான் உங்களுக்கு அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம். இதே வேற யாரையாவது விட்டுருந்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா தான் கொடுப்பாங்க. இந்த இடையிலையெல்லாம் ஏமாத்திடுவாங்க. ஆனா நான் மனசாட்சி கட்டுப்பட்டவ, அந்த பாவத்தையெல்லாம் பண்ண மாட்டேங்கம்மா.
சரி, வெள்ளாமை இப்படி வந்ததுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் வர்றேங்கம்மா. அடுத்த முறை குச்சி ஓட்டாலும் சொல்லுங்க, நானே வந்து பிடிங்கி தரேன். வேற யாரையும் விட்டுறாதீங்க, ஏமாந்துடாதீங்க இந்த காலத்துல. சரி வர்றேங்கம்மா. ஹலோ சார், நான் குச்சிக்கிழங்கு புரோக்கர் பேசுகிறேன், அரச்சலூர்லேருந்து. ஆ இன்னைக்கு ஒரு இருபத்தி ஒன்றரை டன்னு நான் அமுச்சுட்ருக்கிறேன். எட்டாயிரம் ரூபா போட்டு அமுச்சுட்ருங்க. ஆமாம் ஆமாம் சார், இப்போல்லாம் கிழங்கு வாங்குறது ரொம்ப கஷ்டம் சார். விவசாயிகள்லாம் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பிடுங்கி இருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு மண் அது இது எல்லாமே என் தலையிலேயே கட்டிட்டாங்க. இல்லையெல்லாம் எனக்கு ஒன்றும் பைசா கிடையாது, புரியுதுங்களா? இந்த இருபத்தி ஒன்றரை டன்னுக்குமே ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா போட்டு என் அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடுங்க. என்ன பண்ணுறது, வேற தொழிலும் செய்ய முடியல, இதே தலையில் தூக்கி வச்சுட்டு அலையிறதா இருக்குது, கூடவும் முடியல. வேண்டாம் வேறு பார்த்தா தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன். அமுச்சுட்ருங்க, என்ன பண்ணுறது? ஆ சரி சார், சரி சார். கிழங்கெல்லாம் அருமையான கிழங்குதா, அமுச்சுட்ருங்க அமுச்சுட்ருங்க. ஆ சரி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உண்மையான ஒரு சம்பவம். எல்லாரும் சொல்லுவாங்க விவசாயம் ஒரு நஷ்டம் கொடுக்கக்கூடிய தொழில், விவசாயம் பார்த்தா சாப்பாட்டுக்கே வழி கிடைக்காது, கடன் ஆயிரு அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டாங்க. உண்மையிலேயே விவசாயங்கிறது ஒரு லாபகரமான தொழிலுங்க. விவசாயத்தை விட லாபம் வேற எதுலையுமே கிடையாது. இப்ப நீங்களே பாத்தீங்க, இப்ப இருபது டன்னு குச்சிக்கிழங்கு ஒரு ஏக்கரா போட்டு இருபது டன்னு வந்த இடத்துல அந்த விவசாயிக்கு எவ்வளவு போய் சேருது? அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் போய் சேருது. ஆனா அந்த விவசாயிகிட்ட வாங்கின இடைத்தரகர் மில்லுக்கு எவ்வளவுக்கு அனுப்புறாரு? ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு அனுப்புறாரு. இதுல பாத்தீங்கன்னா இந்த வர்றவங்களுக்கு செலவு, அப்புறம் இந்த பில்லுக்கால புடுங்கமானு இவங்க வேற அதை ஒரு பேசி வச்சுக்கிட்டு அது ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் டன்னுக்கு ஐம்பது கிலோ கழிக்கிற, இப்படி அவங்க டிரைவர் பேட்டா, எடை போடுற செலவு, அது இல்லாம வர்றவங்களுக்கு சாப்பாடு செலவு, அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் கொண்டு விவசாய தலையிலேயே கொட்டிட்டு இவங்க சொகுசா ஒரு எழுபதாயிரம் ரூபாய் கையில் வட்டிட்டு போயிடுறாங்க. யாரும் இந்த இடைத்தரகர் கூட்டம். இப்ப எப்படிங்க விவசாயம் லாபகரமா வரும்? நீங்களே பார்த்திருப்பீங்க. இப்ப விவசாயத்துல வந்த லாபம், அந்த ஒரு ஏக்கராவுல விளைஞ்ச லாபம் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய். கூலி பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தையாயிரம் ரூபாய் போனா கூட இவங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்? ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் யாருக்கு போக வேண்டியது? விவசாயிக்கு போக வேண்டியது. இப்ப யாருக்கு போச்சு? அறுபத்தையாயிரம் மட்டும் விவசாயிக்கு போச்சு. மீதி காசு யாருக்கு? இடைத்தரகருக்கு போகுதுங்க. அப்ப இடைத்தரகர் பெருசாகாம வளராம என்ன பண்ணுவாங்க? விவசாயி எங்க போய் வளருவான்? தொண்ணூறாயிரம் ரூபாய் வட்டிக்கு வாங்கி போட்டு அறுபத்தாயிரம் ரூபாய் லாபம் எடுத்தா அப்புறம் விவசாயி எப்படி வளரும்? விவசாயி எப்படி வளருவான்?